TV நேயர்களுக்கு வணக்கம். ஒட்டஞ்சத்திலிருந்து ஜிகே. பொதுவாக ஒரு ஆண் ஜாதகத்தில் லக்னாதிபதியும் சுக்கிரனும் சஷ்டாசகம் பெற்றால் அந்த ஆண் ஜாதகர் வந்து தன் மனைவி மீது சந்தேகம் கொள்வார். பெண் ஜாதகத்தில் லக்னாதிபதியும் செவ்வாயும் சஷ்டாசகம் பெற்றால் அந்த பெண் தன் கணவரை சந்தேக குணத்துடன் எப்பொழுதும் வாழ்வார். இப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்பில் ஜாதகம் வந்துருச்சு அப்படின்னு இப்போ நீங்களே பார்க்கலாம். எல்லாருமே இதை வந்து பொதுவாகவே விஷயங்களை பார்த்துக்கலாம். பலன் சொல்கிறதுங்கிறது வேறு, இந்த மாதிரி ஜாதகத்தை பார்த்தோன்னே சொல்லிடலாம். லக்னாதிபதி அப்படின்னா அந்த லக்னத்துக்கு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் 6, 8 இருந்தால் அந்த வரப்போகிற கணவன் மீது வந்து எப்பொழுதும் ஒரு சந்தேக கண்ணோட்டம் இருக்கும். அந்த சந்தேகமே அவங்களுடைய வாழ்க்கைக்கு பிரிவுகிறதற்கு ஒரு வழி உதாரணமாக அமைந்து விடுகிறது. ஆண் ஜாதகத்தில் லக்னாதிபதியும் சுக்கிரனும் சஷ்டாசகம் பெற்றால் அந்த ஜாதகர் தன் மனைவி மீது சந்தேகம் கொள்வார். சந்தேகம் என்றால் வந்துவிட்டால் அந்த குடும்பத்துக்குள் சரிவர வாழ்க்கை பயணங்கள் கொண்டு செல்ல இயலாது. அதனால் இந்த அமைப்பு இருந்தால் அந்த எண்ண அலைகள் அந்த ஜாதகருக்குள் வந்து விடுகிறது. இதை நாம் புரிந்து கொண்டால் அந்த சந்தேகத்திலிருந்து நாம் வெளிவந்து விடலாம். அவர்களுக்கு சந்தேக குணம்தான் இருக்குமே தவிர அந்த பெண் வந்து அப்படி இருக்கவங்க இருக்க மாட்டாங்க. ஆணோ பெண்ணோ அந்த மாதிரி அமைப்பில் வரவங்களுக்கு இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த சந்தேகம் அவங்கள கொண்டுரும். அதனால வந்து சந்தேகப்படாமல் எல்லோரும் வாழ்றதுக்கு தன் முயற்சியில நீங்களே பார்த்துக்கலாம் ஜாதகத்தை. இப்போ குரு திசையில சுக்கிர புத்தியோ சுக்கிர திசையில குரு புத்தியோ நடந்தால் ஒரு இனிமையான பலன்கள் தான் நடக்கும் ஜாதகருக்கு. ஆனால் சில பேருக்கு மட்டும் குடும்பத்தில் பிரிவினைகளை ஏற்படுத்தும். ஏன்னா குரு என்பது கணவர், சுக்கிரன் என்பது மனைவி. அப்போ அந்த கணவன் மனைவிக்குள்ள வந்து பிரிவினை ஏன் ஏற்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நீங்கள் உங்கள் ஜாதகத்தை நீங்களே எடுத்துக்கங்க. சஷ்டாசக முறையில் வந்து அந்த ஜாதக அமைப்பு இருந்தால் அந்த மாதிரி ஒரு பிரிவுகளை ஏற்படுத்தும். மரணம் வரையும் கூட அதை கொண்டு செல்லும். ஆனால் அது அவரவரே நீங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கலாம். இப்போ குரு இருக்கிற இடத்துல இருந்து சுக்கிரன் குருவுக்கு 6ல் இருந்தாலோ, அந்த சுக்கிரனுக்கு குரு 8ல் இருந்தாலோ சஷ்டாசக அமைப்பு வருகிறது. அப்போ அந்த திசைநாதனும் புத்திநாதனும் அந்த மாதிரி அமைப்பில் வரும்போது இப்போ வந்து சில விஷயங்களை விட்டு கொடுத்துட்டா இல்லறம் நல்லறமாக மாறிடும். அதே நம்ம சண்டை கட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் குடும்பத்துக்குள்ளே இருந்தாங்க அப்படின்னா பிரிவினை வரும். பிரிவினையை தாண்டி மரணம் வரையும் அது கூட்டி செல்லுதலுக்கு செல்லும். அப்போ அந்த நேரத்தில் வந்து நம்ம தான் கவனமாக செயல்படணும். இந்த கவனமாக செயல்படுறது தான் ஜோதிடம். ஜோதிடம் என்பது ஒரு வழிகாட்டி, முன்வழி, அதாவது ஒரு இருட்டுக்குள்ளே போகிறவங்களுக்கு ஒரு லைட்டை எடுத்துகிட்டு போகிற மாதிரி தான் உண்டு. இதுக்கு தீர்வெல்லாம் கிடையாது. பரிகாரம் பண்ணுறோம், இது நடக்காமல் தடுக்க முடியுமா அப்படிங்கிறதுல நம்மளே அதை வந்து சரி செய்து கொள்ளுறதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழ்ந்துட்டாங்கன்னா அந்த கணவன் மனைவி நீண்ட காலம் சுபிட்சமாக வாழ்வார்கள். தாமத திருமணம் ஏன்? ஒருவருக்கு 40 வயது கடந்தும் திருமணம் ஆகாமல் இருக்கிறார்கள். அப்போ போன ஜென்மத்தில் வாங்கி வந்த கர்மாவா அல்லது கிரகத்தின் பிடியில் இருக்கிறதா என்று நீங்களே பாருங்கள்.
லக்கணத்துக்கு 2இல் சனி இருக்க பிறந்த ஜாதகனுக்கு 30 வயதிற்கு மேலே தான் திருமணமாகும். 7ஆம் அதிபதி 6, 8, 12இல் இருந்தால் தாமத திருமணம் ஆகிறது. சுக்கிரன் 6, 8இல் இருந்தால் தாமத திருமணம் ஆகிறது. சூரியனும் சுக்கிரனும் 8இல் இருந்தால் திருமணமானால் உடனடியாக அந்த திருமண வாழ்வு முடிந்து விடுகிறது. இதெல்லாம் இந்த கிரகத்தினுடைய தன்மையில் நடக்கிறது. அப்போ ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே நம்மளே ஈஸியாக தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் தாமத திருமணத்தில் இருக்குது. இந்த திருமணத்தை பண்ணுறதுக்கு சில பரிகாரங்கள் முறைகள் இருக்குது. அந்த பரிகாரங்கள் முறைகளை நீங்கள் பண்ணிட்டு அந்த மாதிரி அமைப்பு உள்ள இருந்தால் நீங்கள் திருமணத்துக்கு போனீங்கன்னா திருமணம் நடக்கும். இல்லைன்னா திருமணம் வந்து தள்ளிக்கொண்டே தான் போகும். 40 வயதை கடந்து திருப்பி நம்ம வந்து என்ன சொல்கிறது, நமக்கு ஏற்ற வரனை வந்து தேர்ந்தெடுக்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுவோம். சிவாய நம.